கேள்வி பாருங்க. 81 மாணவர்கள் 448 மீட்டர் நீளமுள்ள சுவரில் ஓர் ஓவியத்தை 56 நாட்களில் வண்ணமிடுவர் எனில் 160 மீட்டர் நீளமுள்ள அதே போன்ற ஒரு சுவரில் 27 நாள்களில் அந்த ஓவியத்தை வண்ணமிடும் மாணவர்களின் எண்ணிக்கை அப்படிங்கிறதான் கேள்வி. இப்படி கொடுக்குற சமயம் எப்படி சால்வ் பண்ணலாம்? முதல்ல எத்தனை மாணவர்கள்? 81 மாணவர்கள். பெருக்கல் எத்தனை நாள்? 56 நாட்கள். என்ன வேலை? 448 மீட்டர் நீளமுள்ள சுவர்னு சொல்லியிருக்காங்க. அப்போ 448 ஈக்குவல் டு அடுத்து எத்தனை மீட்டர் நீளமுள்ள? 160 மீட்டர் நீளமுள்ள. சரிங்களா? இங்கேயும் மீட்டர் இங்கேயும் மீட்டர். எத்தனை நாள்? 27 நாட்கள். இங்கேயும் நாட்கள் இங்கேயும் நாட்கள். சரிங்களா? அப்போ மாணவர்களின் எண்ணிக்கையை தான் கண்டுபிடிக்கணும். எத்தனை மாணவர்கள் நமக்கு தெரியாது. சரிங்களா? இது எப்படி அப்படின்னா men days hours divided by work, இந்த ஃபார்முலாலாம் நம்ம போட்டிருக்கோம். சரி, இதை பார்க்கலாமா? இப்போ இதை அடிக்கலாம். ஒரு 27 27, 3 27 81. இதை 4ஆல் அடிக்கலாம். 1 1 1 1 4, மிச்சம் 1, 4 4 16. திருப்பி 1 1 2 வரும். சரிங்களா? திருப்பி 2ஆல் போகலாம். 2ஆல் போனால் 7, இந்தாண்ட 5, மிச்சம் 1 6 வந்துடும். சரிங்களா? 1 7 7 8 7 56. இந்தாண்ட 8, திருப்பி இந்தாண்ட போனால் 20. சரிங்களா? கடைசி அந்த 20உம் இந்த 3 மட்டும் இருக்குது. இப்போ மாணவர்கள் என்ன வரும்? இந்த 20 இங்கே போயிடும். 20 பெருக்கல் 3. மாணவர்கள் எண்ணிக்கை எத்தனை? 60. ஸோ விடை என்னது? 60 தான் விடை. அடுத்த கேள்வி பாருங்க. இந்த நம்பருக்கு அடுத்து வரும் உறுப்பு என்ன அப்படிங்கிறதான் கேள்வி. ஸோ டிவைடரில் ஃப்ராக்ஷனில் இருக்குது. இதில் செகண்ட் நம்பர் எடுத்து முதல் நம்பரை டிவைட் பண்ணி பார்க்கலாம். இந்த பொது வித்தியாசம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கணக்கு தான் இது. இப்போ 1/8 3/16. இது எப்படி எழுதலாம்? 1/8 பெருக்கல் 3 பெருக்கல் மேலே வந்து 16 போயிடும். இப்போ ஃபர்தராக அடித்தோம்னா 1 8 2 8 16, அதாவது 2/3 வரும். அடுத்தது மூணாவது நம்பரை ரெண்டாவது நம்பரால் வகுக்கணும். அப்போ 1/12 பெருக்கல் 1 மேலே வந்து 8 வந்துடும். இதை அடித்தோம்னா மேலே வந்து என்ன வரும்? 4 2 கீழே 3, இங்கேயும் 2/3 தான் வருது. சரிங்களா? அப்போ அடுத்ததாக எடுக்க போகிற நம்பரை இந்த நம்பரால் வகுத்தோம்னா நமக்கு வந்து 2/3 வரணும். ஓகேங்களா? இப்போ இது ரெண்டுமே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, அதனால் ரெண்டையும் போடணும்னு அவசியம் இல்லை. அப்போ 1/27 போட்டு பார்க்கலாம். அப்போ 1/27 பெருக்கல் 1 மேலே வந்து 18, 9ஆல் அடிக்கலாமா? 9 2 9 3, இப்போ 2/3 வருது. சரிங்களா? திருப்பி இது இந்த 1/24 செக் பண்ணி பார்க்கலாம். அப்போ 1/24 பெருக்கல் 1 மேலே வந்து 18 வந்துடும். 6ஆல் அடிங்க, 6 3 6 4 வராது. சரிங்களா? அப்போ விடை என்னது? சி தான் ஆன்சர்.
அடுத்த கேள்வி பாருங்க. எஜுகேஷன் என்பதை ஒரு லெட்டர்ஸில் எழுதுன்ற குறியீட்டில் குறிக்கப்பட்டால் ஸ்கூல் என்பதை எந்த குறியீட்டால் குறிக்க? சரிங்களா? இதில் 9 லெட்டர் இருக்குது, இதுலேயும் 9 லெட்டர் இருக்குது. ஆனால் இதில் எத்தனை இருக்குது? 6 தான் இருக்குது. ஆனால் இதிலிருந்து ஒரு பேட்டர்ன் இங்கே ஃபாலோ ஆகுது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், இங்கே ஒவ்வொரு லெட்டரை என்ன பேட்டர்ன் ஃபாலோ ஆகுதோ அதை இங்கேயுமே நம்ம ஃபாலோ பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? இப்போ முதல்ல நம்ம ஸ்கூலுக்கு எழுதிக்கலாம். ஸ்கூல் இங்கே ஃபஸ்ட்டு லெட்டர் என்ன ஃபாலோ ஆகுது? இலேருந்து நமக்கு எஃப் வருது. ஈவோட அடுத்த லெட்டர், அப்போ எஸ்ஸோட அடுத்த லெட்டர் என்ன வரும்? டி. ஓகே, எல்லாமே டி தான் இருக்குது. அடுத்து டிக்கு என்ன ஆகுது? டியோட முன்னாடி எழுத்து வந்துடுது சி. அப்போ சியோட முன்னாடி எழுத்து என்ன? பி. சரிங்களா? அப்போ டிபி. இப்போ 2 தான் இருக்குது. அப்போ இதை கேன்சல் பண்ணிடலாம். அடுத்து மூணாவதாக ஹெச் பார்க்கலாம். சரிங்களா? மூணாவதாக ஹெச் வந்து ஜே தான் இருக்குது. ஸோ மூணாவது லெட்டர் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. நாலாவது லெட்டர் பார்க்கலாம். சரிங்களா? ஓக்கு பார்க்கலாம். நாலாவது லெட்டர் 1 2 3 நாலாவது லெட்டர். நாலாவது லெட்டர் சிக்கு என்ன இருக்குது? இங்கே ஏ இருக்குது. அதாவது சிக்கு முன்னாடி விட்டு அதுக்கு முன்னாடி. சரிங்களா? C B A. அப்போ இங்கே நாலாவது லெட்டர்னா ஓ, அதாவது MNO இருக்குமா? இப்போ என் விட்டு எம் எழுதணும். அப்போ நான் மூணாவது லெட்டர் ஜே தான் நீங்கள் தெரிஞ்சு போச்சு. அடுத்த லெட்டர் எம் வரும். சரி, அடுத்த லெட்டர் இங்கே என்ன இருக்குது? கே இருக்குது. அப்போ எம் தான் கரெக்டு. ஸோ ஆன்சர் என்னது? ஏ தான் கரெக்ட். இந்த வரிசையில் நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது பாஸ்கல் முக்கோணத்தோட ஆறாவது வரிசை என்ன அப்படிங்கிறதான் கேள்வி. இந்த கேள்வி வருமா குரூப் 4க்கு அப்படின்னா வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். சரிங்களா? ஒரு சில கேள்விகள் வந்து நம்ம ஒமிட் பண்ணிடலாம், பார்க்க வேணாம்னு சொல்லிட்டு விடுவீங்க. பட் இந்த மாதிரி கேள்விலாம் ஒரு பேசிக் தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அதனால தான் ஒவ்வொரு கேள்வி நான் வந்து அவுட் ஆஃப் சிலபஸ்லேருந்து எடுத்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். இப்போ பாஸ்கல் முக்கோணத்தோட ஆறாவது வரிசை அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கலாம்? முதல்ல பாஸ்கல் முக்கோணம்னா என்னன்னா, ஃபஸ்ட்டு வந்து 1 இருக்கும். அடுத்ததாக ஆரம்பிக்கிற எல்லா வரிசையிலையுமே முதல் நம்பரும் கடைசி நம்பரும், முதல் கடைசி நம்பர் வந்து 1ல் ஆரம்பிக்கும், 1ல் தான் முடியும். சரிங்களா? இப்போ மொதல் வரிசை நமக்கு வந்து 1. சரிங்களா? அடுத்த வரிசையில் 1, நான் என்ன சொன்னேன், முதல்லையும் 1 கடைசியிலையும் 1. மூன்றாவது வரிசையில் என்ன ஆகும் அப்படின்னா முதலையும் 1 கடைசியிலையும் 1 நம்ம போட்டுருவோம். அதுக்கப்புறம் இந்த ரெண்டையும் நம்ம கூட்டணும். அப்போ 1 + 1 நமக்கு 2 வந்துடும். நான்காவது வரிசையில் என்ன ஆகும்? திருப்பி முதலையும் 1 கடைசியிலையும் 1 வரும். அதுக்கப்புறம் இதுக்குள்ளே இருக்கிறத நம்ம கூட்டணும். மேலே இருக்கிறத 1 + 2 எத்தனை வரும்? 3. திருப்பி 2 + 1 திருப்பி 3. இது ரெண்டாவது வரிசை, இது மூணாவது வரிசை, இது நாலாவது வரிசை. அஞ்சாவது வரிசை போகும்போது முதலையும் கடைசியிலையும் நம்ம 1 வச்சுக்கிறோம். உள்ளே இருக்கிறத கூட்டுறோம். அது எப்படி கூட்டுறோம்? 1 + 3 இந்த 4, 3 + 3 இங்கே 6, திருப்பி 3 + 1 இந்த 4 இப்படியே வரும். இது எத்தனாவது வரிசை? அஞ்சாவது வரிசை. நம்ம கேட்டது ஆறாவது வரிசை கேட்டிருக்காங்க. ஆறாவது வரிசையிலையும் நமக்கு முதல்லையும் 1 கடைசியிலையும் 1 வரும். சரிங்களா? இப்போ உள்ளே இருக்கிறத கூட்டுறோம். இப்போ முதல்ல 1 ப்ளஸ், இங்கே லெஃப்ட்லேருந்து ஆரம்பித்து கூட்டுறோம். 1 ப்ளஸ் 4 எத்தனை? 5. அப்போ 4 ப்ளஸ் 6 எத்தனை? 10. அடுத்து 6 ப்ளஸ் 4 எத்தனை? 10. அடுத்து 4 ப்ளஸ் 1 எத்தனை? 5. சரிங்களா? இதுதான் உங்களுக்கு ஆறாவது வரிசை. ஸோ ஆறாவது வரிசை விடை பாருங்கள், 1 5 10 10 5 1. ஸோ இதுதான் விடை. சரி, இப்போ நான் ஏழாவது வரிசை பார்க்கணும் அப்படின்னாலும் முதல்ல 1, அந்தாண்ட 1, இது ஏழாவது வரிசை. கூட்டலாமா? 1 5 எத்தனை? 6. 5 ப்ளஸ் 10 15, 10 ப்ளஸ் 10 20, திருப்பி 10 ப்ளஸ் 5 15, திருப்பி 5 ப்ளஸ் 1 6. இதுதான் உங்களுக்கு ஏழாவது வரிசை. இப்படி தான் நீங்கள் எட்டாவது வரிசை ஒன்பதாவது வரிசையெல்லாம் நீங்கள் போகணும். சரிங்களா? அடுத்த கேள்வி பாருங்கள். மிகை முழுக்கள் P Q P minus Q P plus Q ஆகியவை.
அடுத்து என்ன கேஸ்?
அடுத்த கேள்வி பாருங்க. மிகை முழுக்கள் P Q P minus Q P plus Q ஆகியவை பகா எண்கள் எனில் இவற்றின் கூடுதல் இந்த நாலு ஆப்ஷனில் என்ன வரும் அப்படிங்கிறது கேள்வி. முதல் கண்டிஷன் என்ன? மிகை முழுக்கள் பாசிட்டிவ் நம்பராக இருக்கணும். சரிங்களா? இப்போ அடுத்தது என்னது? பகா எண்களாக வரணும். இப்போ நான் ரெண்டு பகா எண்கள் எடுக்கிறேன். எக்ஸாம்பிளுக்கு 2, 3 எடுக்கிறேன். சரிங்களா? இங்கே P 2 Q 3 அப்படின்னா P minus Q எத்தனை? -1 வந்துடும். அப்போ மைனஸில் வரக்கூடாது, ஏன்னா மிகை முழுக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு கண்டிஷன் என்ன? பகா எண்களாக வரணும். இப்போ நான் 2 மைனஸ் 3ங்கும் போது நமக்கு 1ங்கிறது என்னது? பகா எண் கிடையாது. அப்போ இது எடுக்க முடியாது. சரியா? அடுத்தது நான் என்ன பண்ணுறேன்? இப்போ மைனஸ்லேயே வரக்கூடாதுன்னா முதல் நம்பர் பெரிய நம்பராக இருக்கணும். அப்போ 3 2 போகலாமா? 3 2 போகிறேன். 3 2 போனால் 3 மைனஸ் 2 1 வந்துடும். 1 பகா எண் கிடையாது. அப்போ இதுவும் வராது. அதனால் என்ன பண்ணலாம்? நம்ம 5 2 போகலாம். சரிங்களா? இப்போ 5 2 போகும்போது என்ன நடக்கும் அப்படின்னா பிக்கு பதிலாக 5, கியூக்கு பதிலாக 2. சரிங்களா? அடுத்த டைமில் 5 மைனஸ் 2 எத்தனை வரும்? 3. அடுத்தது 5 ப்ளஸ் 2 எத்தனை வரும்? 7. இதுவும் பகா எண், இதுவும் பகா எண், இதுவும் பகா எண், இதுவும் பகா எண். எல்லா கண்டிஷனும் சரியாக போச்சு. எல்லாமே மிகை முழுக்கள், எல்லா கண்டிஷனும் ஓகே. இப்போ என்னன்னா அவற்றின் கூடுதல் என்ன அப்படிங்கிறது பார்க்கணும். 5 ப்ளஸ் 2 ப்ளஸ் 3 ப்ளஸ் 7 எத்தனை? 7 10 17. ஸோ வர நம்பர் என்னது? வர நம்பர் ஒரு பகா எண், இதுவும் ஒரு பகா எண். சரிங்களா? ஸோ விடை என்னது? டி தான் ஆன்சர். அடுத்த கேள்வி பாருங்க. ஏ ஆனவர் ஒரு வேலையை 24 நாட்களில் முடிப்பார். பி ஆனவர் ஏயை விட 50% கூடுதல் திறன் வாய்ந்தவர் எனில் பி ஆனவர் அந்த வேலையை முடிக்க ஆகும் காலம் கணக்கிடுக அப்படிங்கிறதான் கேள்வி. அப்ப ஏவோட ஒரு நாள் வேலை 1/24? ஏவோட ஒரு நாள் வேலை 1/24 அப்படின்னா இது 1/24 1 + 1/24 24 வாட்டி போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு முழு வேலை கம்ப்ளீட் ஆகும். சரிங்களா? அப்போ ஏவோட வேலை ஒரு நாளைக்கு 1/24. அப்போ பிக்கு என்ன சொல்லியிருக்காங்க? பி ஆனவர் ஏயை விட, ஏவோட ஒரு நாள் வேலை 1/24, ஏயை விட 50% கூடுதல் திறன் வாய்ந்தவர். அப்போ ஏ பிளஸ் ஏல 50% கூடுதல் திறன் கொண்டவர். சரிங்களா? அதான் சொல்லியிருக்காங்க. பி ஆனவர் ஏயை விட 50% கூடுதல், 50% கூடுதல் பண்ணியிருக்கோம் இங்கே. சரிங்களா? இப்போ இதை போட்டோம்னா நமக்கு விடை வந்துடும். அடிக்கலாம், 0 0 கேன்சல் ஆயிரும், 1 2. இந்த இடத்துல 1/24 + 1/48 இருக்கும். எல்சிஎம் எடுத்தோம்னா கீழே 48 இருக்கும், இந்தாண்ட 2 இருக்கும், இந்தாண்ட 1 இருக்கும். சரிங்களா? அப்போ 3/48 வரும். அப்போ அடித்தோம்னா 1/16. அப்போ பி is equal to 1/16ங்கிறது ஒரு நாள் வேலை. அப்போ பியோட மொத்த நாள் வேலை, மொத்த நாட்கள் எத்தனை? 16 நாட்கள் வந்துடும். ஸோ பி ஆன்சர் என்னது? பி தான் ஆன்சர், 16 நாட்கள். அடுத்த கேள்வி பாருங்க. ஒரு உருளையின் மொத்த புறப்பரப்பு 880 சதுர சென்டிமீட்டர், அதன் ஆரம் 10 சென்டிமீட்டர் எனில் உருளையின் உயரம் காண்க அப்படிங்கிறதான் கேள்வி. முதல்ல உருளையின் மொத்த பரப்புக்கு ஃபார்முலா என்ன? 2 pi r r plus h. Formula தெரிஞ்சுன்னா ஆன்சர், அவ்வளோதான், சிம்பிள். இப்போ சப்ஸ்டியூட் பண்ணலாமா? 2 பைக்கு பதிலாக 22/7 வச்சுக்கலாம், ஆறுக்கு பதிலாக 10. சரிங்களா? Into r plus h equal to இந்த மொத்த பரப்பு எத்தனை கொடுத்துருக்காங்க? 880 சதுர சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. இப்போ என்ன பண்ணலாம்? இந்த 2 22/7 10 இந்தாண்ட கொண்டு போயிடலாம். அப்போ பெருக்கலாமா? 2 22 44 440 440/7 இருக்கும். இதை வந்து அந்தாண்ட கொண்டு போகிறோம். அப்போ இந்தாண்ட ஆர் ப்ளஸ் ஹச் மட்டும் இருக்கும், 880. இந்தாண்ட இருக்கிற 447 அந்தாண்ட போச்சுன்னா 7/440 ஆயிரும். 0 0 கேன்சல் ஆயிரும். 11 அடித்தோம்னா இங்கே 4, இங்கே வந்து 8. சரிங்களா? R plus H equal to அதுக்கப்புறம் இதை அடித்தோம்னா 4 2 8 2 7 14 14 வரும். இந்த 6க்கு பதிலாக நம்ம ஆல்ரெடி இங்கே வெளியே மட்டும் 10ன்னு போட்டோம், உள்ளேயும் 10 தான் வரும். ஸோ இங்கேயும் 10 தான். அப்போ 10 ப்ளஸ் ஹச் ஈக்குவல் டு 14. அப்போ h is equal to 14 minus 10 equal to 4 centimetre. உயரம் என்னது? 4 சென்டிமீட்டர். ஸோ விடை டி, 4 சென்டிமீட்டர். டி தான் ஆன்சர். அடுத்த கேள்வி பாருங்க. தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை காண்க அப்படிங்கிறது கேள்வி. பிரின்சிபல் அமௌண்ட் எவ்வளோ? 8000 ரூபாய். சரிங்களா? அசல் ஆண்டு வட்டி வீதம் வந்து 5%. எத்தனை ஆண்டுகள்? 3 ஆண்டுகள். சரிங்களா? இப்போ ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் பார்க்கணும். முதல்ல ஈஸியானது என்னது? தனி வட்டி. தனி வட்டியை பார்த்துடலாமா?
எவ்வளோக்கு? 8000க்கு. சரிங்களா? வட்டி வீதம் எவ்வளோ? 5%. சரிங்களா? இப்போ 10%னா 8000ல் 800 ரூபாங்கிறது 10%. இப்போ 5%னா 800 ரூபாயில பாதி. அப்போ 5% எத்தனை வரும்? 400 ரூபாய். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு. நமக்கு 3 ஆண்டுகள் கேட்குறாங்க. அப்போ இது 3 பெருக்குனா நமக்கு தனி வட்டி என்னங்கிறது கிடச்சிரும். 3 பெருக்குனீங்கன்னா 1200 ரூபாய் நமக்கு வந்து தனி வட்டி. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்? கூட்டு வட்டியை கண்டுபிடிக்க போகிறேன். சரிங்களா? கூட்டு வட்டி. கூட்டு வட்டிக்கு ஃபார்முலா என்ன? கூட்டு வட்டிக்கு நம்ம என்ன பண்ணுவோம்? Amount equal to principal into 1 plus R divided by 100 whole power n. அவ்வளோதான் ஃபார்முலா. பிரின்சிபல் அமௌண்ட் எவ்வளோ? 8000 பெருக்கல் 1 ப்ளஸ் ஆர் என்னது? 5 டிவைடட் பை 100 ஹோல் பவர் ஆண்டுகள் எத்தனை? 3. சரிங்களா? இப்போ என்ன பண்ணலாம்? இங்கே அடிச்சிங்கன்னா இங்கே வந்து 5 20 100. அப்போ 20 20 20 பெருக்கல் 1 20 ப்ளஸ் 1 21 பை 20. அப்போ 8000 பெருக்கல் 21 பை 20. இங்கே ஹோல் பவரில் 3 இருக்கிறதுனால 21 பை 20 21 பை 20ன்னு எழுதிக்கலாம். சரிங்களா? இப்போ இதை அடிக்கலாமா? 1 0 1 0 1 0 1 0 1 0 1 0 3 0 கேன்சல் ஆயிடுச்சு. 2 2 4 4 2 8. அப்போ 8ம் கேன்சல் ஆயிடுச்சு, முடிஞ்சு போச்சு. மீதி இருக்கிறது 21 21 21 21 கியூப் மட்டும்தான் இருக்குது. அப்போ 21 21 நமக்கு 441ன்னு தெரியும். ஏன்? 21 ஸ்கொயர் 441. அப்போ 441ஐயும் 21ஐயும் பெருகிறோம். சரிங்களா? பெருகுனா 1 4 4 2 8 8 கூட்டுங்க. 1 6 12 மிச்சம் 1 9261. 8000ல் 9261 வந்திருக்கா? அப்போ 9261லேருந்து 8000 கழிச்சா கூட்டு வட்டி எவ்வளோ நமக்கு? கூட்டு வட்டி 1261. கேள்வி என்ன? தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் உள்ள வித்தியாசம். 1261ல் 1200 போச்சுன்னா 61 ரூபாய் இருக்கும். ஸோ விடை என்னது? சி தான் ஆன்சர், 61 ரூபாய். சரிங்களா? எனக்கு இந்த கூட்டு வட்டி ஃபார்முலா மறந்து போச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அந்த டைமில் ஒரு ப்ராப்ளமும் இல்லை. இப்போ என்ன பண்ணலாம்? 8000 ரூபாய்க்கு மொதல் வருஷத்துக்கு 5% வட்டிங்கும் போது இது நமக்கு 400 ரூபா வந்துடும். அப்போ என்ன பண்ணலாம்? 8400 ரூபா வச்சு இதுக்கு 5% கண்டுபிடிக்கணும். இது ரெண்டாவது வருஷத்துக்கு. சரிங்களா? வர எத்தனை வருதோ அதை வந்து இதால் கூட்டி திருப்பி ஒரு 5% வச்சு கண்டுபிடிச்சிங்கன்னா அது மூணாவது வருஷத்துக்கு வந்துடும். மொத்தம் வந்து 9261 வரும். ஆல்ரெடி நம்ம தனி வட்டி போட்டிருக்கோம். ரெண்டுத்துக்கு வித்தியாசம் போட்டிங்கனாலும் இப்படியும் போடலாம், ஃபார்முலா தெரிலனா. அடுத்த கேள்வி பாருங்கள். ஒரு வினாடி வினா போட்டியில் எக்ஸ் மற்றும் ஒய் வழங்கிய சரியான விடைகளின் எண்ணிக்கையின் விகிதம் 10:11. அப்போட்டியில் அவர்கள் மொத்தமாக 84 புள்ளிகள் பெற்றனர் எனில் ஒய் பெற்ற புள்ளிகள் எத்தனை அப்படிங்கிறதான் கேள்வி. சரிங்களா? அப்போ எக்ஸ் மற்றும் ஒய் வழங்கிய விடைகளின் எண்ணிக்கையிலான விகிதம் 10:11ன்னு கொடுத்துட்டாங்க. சரிங்களா? மொத்தம் 84. அப்போ மொத்தம் 84ல் இது எக்ஸு, இது ஒய். சரிங்களா?
ஒய் மட்டும் எத்தனை? 11. மொத்தம் விகிதம் 21ல் ஒய் மட்டும் 11. அவ்வளோதான். இதை நம்ம கண்டுபிடிச்சோம்னா முடிஞ்சு போச்சு. 21 4 84, 11 4 44. ஸோ விடை பி தான் ஆன்சர். டே 11க்கு உண்டான கடைசி கேள்வி. சரிங்களா? மீதி இருக்கிற 10 நாளுக்கு உண்டான வீடியோஸ்லாம் பார்க்காதவங்க வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் Playlist வந்து அட்டாச் பண்ணி வச்சுருக்கோம், அதை கிளிக் பண்ணி பாருங்கள். மேக்ஸ் மட்டும் இல்லாமல் மற்ற டெக்னிக்கல் சப்ஜெக்ட்ஸும் இருக்குது. Core subjects, example polity, geography, economics, history எல்லாமே இருக்குது. அதுக்குண்டான வீடியோஸும் செப்பரேட்டட் Playlist இல் இருக்குது, அதையும் போய் பாருங்கள். சரிங்களா? பார்க்குறது மட்டும் இல்லாமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் மூணையும் பாருங்கள். ஸோ முதல்ல இந்த நம்பருக்கு வந்து நம்ம எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். இந்த கேள்வி பாருங்கள், மீப்போமா காண்க அப்படிங்கிறதான் கேள்வி. ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு நம்பருக்கும் எல்சிஎம் பார்க்கணும். அப்போ 21க்கு 35க்கு எல்சிஎம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம 7ஆல் போகலாம். 7 3 7 5. அப்போ 7 3 21, 21 5 105, எல்லாமே 105 தான் இருக்குது. சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்பர் நம்ம 105ன்னு கண்டுபிடிச்சாச்சு. அடுத்ததான் நம்ம எல்சிஎம் அப்படிங்கிறதுனால என்ன பண்ணணும்னா, இங்கேயும் எக்ஸ் ஒய் இருக்குது, இங்கேயும் எக்ஸ் ஒய் இருக்கா, இருக்கிறதுலே பெருசு தான் எடுத்துக்கணும். எக்ஸ் பவரில் பாருங்கள் 2 தான் பெருசு, ஏன்னா இங்கே 1 தான் இருக்குது. அப்போ எக்ஸ் ஸ்கொயர் எடுத்துக்கலாம். ஒய்யில் பாருங்கள், இங்கே ஒய் பவர் 1, இங்கே ஒய் பவர் 2, அப்போ ஒய் பவர் 2 தான் எடுக்கணும். அப்போ இங்கே ஒய் பவர் 2. சரிங்களா? அப்போ 105 x square y square இதுதான் விடை. அப்போ ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர்.